இன்றைய நாள் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று மாலை மூன்று இருபத்தி நான்கு வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து பதினொன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து பதினொன்று வரை மூலம், பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களை, எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்கள் விட்டு கொடுத்துடன் நடந்து கொள்வார்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். ஆசைகள் பூர்த்தியாவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி ஆதாயங்கள் கூடும். கிருத்திகை கடமைகள் அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவங்கள் கூடும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதில் தன்னம்பிக்கை உருவாகும். வெற்றிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை ஆதாயங்கள் கூடும். ரோகிணி பிரச்சனைகள் தீரும். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை அதிகமாகும். மிதுன ராசி நேயர்களை, வீட்டில் ஆதரவுகள் கூடும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை நெருக்கம் ஏற்படும். புனர்பூசம் பேச்சுக்களில் நிதானம் தேவை. கடகராசி நேயர்களே, அலுவலகத்தில் நிதானமாக செயல்படவும். குழப்பங்கள் வந்து நீங்கும். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நிம்மதியான நிலை உண்டாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் பொறுமையுடன் செயல்படவும். பூசம் நெருக்கம் உண்டாகும். ஆயில்ய மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, பேச்சுக்களில் நிதானம் தேவை. ஆர்வமான நிலை உருவாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் ஆர்வம் ஏற்படும். பூரம் பிரச்சனைகள் தீரும். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களை, மனதளவில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள்.
சேமிப்புகள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். வேலை தொடர்பான விஷயங்களில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் யோசித்து செயல்படவும். சித்திரை கௌரவங்கள் மேலோங்கும். துலாம் ராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நட்பு வட்டாரத்திடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அனுபவங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி அனுபவங்கள் அதிகமாகும். விசாகம் தடைகள் விலகும். விருச்சிகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் நிம்மதி கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் அலைச்சல்கள் கூடும். கேட்டை பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மீது ஆர்வமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். நினைத்தது நிறைவேறும். குழப்பங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் நினைத்தது நிறைவேறும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூல மாற்றங்கள் கிடைக்கும். பூராடம் மனக்கசப்புகள் நீங்கும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். பிரச்சனைகள் தீரும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் நெருக்கம் ஏற்படும். திருவோணம் வருமானம் கூடும். அவிட்டம் வளமான நாள். கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கூடும். அனுகூலங்கள் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பணியில் மேன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான முயற்சிகள் அதிகமாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் நினைத்தது நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் நினைத்தது நிறைவேறும். சதயம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். புரட்டாதி முயற்சிகள் அதிகமாகும். மீன ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கௌரவங்கள் மேலோங்கும். ஆதரவுகள் கூடும். பிரச்சனைகள் தீரும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். ரேவதி நம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.